வணக்கம் வியூவர்ஸ். இப்போ தட்டில் இட்லி வச்சுருந்தாச்சு. ஒரே ஒரு எலுமிச்சம்பழம் மூடி வச்சுருக்கேன். என்ன பண்ண போகிறேன்னு பாருங்கோ. இதில் நமக்கு பீர்க்கங்காய் பருப்பு, பீர்க்கங்காய் சப்ஜி பண்ணியிருக்கேன். அதை வந்து இப்போ இதில் வந்து ஒரே ஒரு மூடி எலுமிச்சம்பழம். ரொம்பலாம் புழிஞ்சோம்னா புளிப்பு நிறையா இருந்தால் டேஸ்ட் இருக்காது. அதுலேயும் சில இதில் வந்து நிறையா சாறு இருக்கும். இப்போ இதில் இருக்க பாருங்க, நிறையா சாறு இருக்கும். இது மாதிரி நிறையா சாறு இருந்தால் ரொம்ப புளிப்பு பிடிக்காதவா அதை எடுத்துடலாம், யூஸ் பண்ணிக்க வேண்டாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துடலாம். பீர்க்கங்காய் பருப்புன்னு பண்ணியிருக்கேன். இது வந்து ஆனியன் நான் போட்டிருக்கேன், கொஞ்சமாக வெங்காயம் நறுக்கி போட்டிருக்கேன். வெங்காயம் எல்லாமே பண்ணிக்கலாம். இது நோ ஆனியன் நோ கார்லிக் லிஸ்ட்டில் கூட வரும். இப்போ இதை நம்ம இட்லிக்கு தொட்டுக்கிறதுக்கு விட்டுக்கலாம். இது சாதமும் பிசைஞ்சு சாப்பிடலாம், சப்பாத்திக்கு தொட்டுக்கலாம், எல்லாமே மல்டி பர்பஸாக இதை யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம மூடி வச்சிடலாம். பாருங்க, இட்லியோட சாப்பிட ரெடியாக இருக்குது. இந்த டிஷ்ஷு, இந்த பீர்க்கங்காய் பருப்பு டால், பீர்க்கங்காய் டால் வந்து எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்கோ. வீடியோக்குள்ளே போகலாமா? வணக்கம் வியூவர்ஸ். நான் வாணலியில் ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டுருக்கேன். என்ன பண்ண போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, பீர்க்கங்காய் 2 பீர்க்கங்காய் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். ரொம்ப குட்டியாக நறுக்கினா ஸ்மாஷ் ஆகிடும், அதனால் நறுக்கியிருக்கேன். நான் வந்து இந்த நரம்பு தான் மெயினாக எடுப்பேன். நமக்கு அந்த தோல் நம்ம நறுக்கும் போதே தெரியும், திக்காக இருந்தால் தோலும் எடுக்கலாம், இல்லைன்னா தோல் சத்து நமக்கு உடம்புக்கு சேர்ற மாதிரி அப்படியே வச்சுருவேன். ரொம்ப பொடியாக நறுக்கின வெங்காயம், ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். இதில் வந்து கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, மஞ்சப்பொடி, பெருங்காயம், 2 மிளகா வத்தல் எல்லாம் நான் அப்படியே வச்சுருக்கேன். அப்படியே தாளிக்கும் போது போட்டுடலாம். இது வந்து கார்னிஷுக்காக ஒரே ஒரு கேரட்டு சும்மா திருவி வச்சுருக்கேன் பொடி ஹோல்ஸ்லேருந்து. இது வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு பிடிக்கும்னா சேர்த்துக்கலாம். இது ஒரு ஸ்வீட் டேஸ்ட் கொடுக்கும், அதனால் இதை ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இது கூட பச்சை மிளகா ஒரு 4-5 பச்சை மிளகாயை 2ஆக வகுந்து வச்சுருக்கேன். இது வந்து கொஞ்சம் காரம் கூட இருக்கும், ஏன்னா இது வந்து சாதத்துலேயும் போட்டுன்னு சாப்பிடலாம், இட்லி சப்பாத்தி எல்லாத்துக்கும் தொட்டுக்கலாம். அது மாதிரி கொஞ்சம் காரம் கூடவே வச்சுருக்கேன். இங்கே வந்து ஒரு 100 கிராம் பாசிப்பருப்பு, சிறு பருப்புன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த பருப்பை வேக வச்சு நம்ம கொஞ்சம் கரைச்சி வச்சுருக்கேன் நல்லா. நமக்கு எந்த அளவுக்கு லிக்விட் வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம அப்புறம் வேணும்னா கூட நம்ம தண்ணி மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ எல்லாம் ரெடியாக இருக்குது. கடைசியாக நம்ம டேஸ்ட்டுக்கு ஒரு அரை மூடி எலுமிச்சம்பழம் புழிஞ்சிக்கலாம். புளியெலாம் இதுக்கு தேவையில்லை. பூண்டு, கரம் மசாலா சாமான்ஸு அந்த மாதிரி எதுவுமே தேவையில்லை. இப்போ எண்ணெய் காஞ்செடுத்தான்னு பார்ப்போம். கடுகு போட்டுடலாம்.
கடுகும் கொஞ்சமாக ஜீரகமும் போடுறேன். கடுகு பொரியட்டும். கடுகு பொரிய ஆரம்பிச்சிட்டு ஜீரகமும் சேர்ந்து பொரிய ஆரம்பிச்சிட்டு இப்போ நம்ம தாளிக்கிறதுக்கு எடுத்து வச்சுருந்த கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, மஞ்சப்பொடி, பெருங்காயம், சும்மா ஒரு கார்னிஷ்க்கு ஒரு 2 குட்டி மிளகா இதெல்லாம் போட்டுடலாம். பருப்பு கொஞ்சம் நல்லா செவக்கட்டும். பாருங்க, இப்போ பருப்பெல்லாம் நல்லா செவந்தாச்சு. இப்போ நம்ம பச்சை மிளகா, வெங்காயம் அதை போட்டுடலாம். இப்போ இதுக்கு மட்டும் தேவையான உப்புன்னு இல்லை, இந்த டிஷ்ஷுக்கு தேவையான உப்பே போட்டுடலாம். இது கொஞ்சமாக தான் உப்பு தேவைப்படும், நிறையா உப்பு போடக்கூடாது. அதனால் நம்ம இதுக்கு தேவையான உப்பு போட்டுடலாம். அப்புறம் வேணும்னா நம்ம போட்டுக்கலாம். இந்த பாருங்க, ஒரு அரை ஸ்பூன் தான் போடுறேன், இதுவே ஜாஸ்தியாக இருக்கும். நம்ம உப்பு மட்டும் பார்த்துன்ட்டு போட்டுக்கலாம். ஏன்னா நம்ம காரம் நிறையா போட்டிருக்கிறதுனால உப்பு தேவைன்னா கடைசியாக போட்டுக்கலாம். இப்போ இது கொஞ்சம் நேரம் வேகட்டும், மூடி வச்சிடலாம். இப்போ இது மூடுறதுக்கு முன்னாடி நான் கொஞ்சமாக ஒரு 1/4 டம்ளர் போல் தண்ணி விட்டுட்டு மூடி வைக்கிறேன். கொஞ்சம் நல்லா மசிஞ்சு வெந்துக்கும், வேகட்டும். ரொம்ப நைஸாக வேகணுங்கிறது இல்லை, நமக்கு பீர்க்கங்காயும் வேகணும். அதனால் இப்போ பாருங்கள், ஓரளவு அந்த தண்ணி எல்லாம் உறிஞ்சின மாதிரி வெங்காயம் வேக ஆரம்பிச்சிருக்கு. இப்போ நம்ம இந்த பீர்க்கங்காய் நறுக்கி வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் போட்டுடலாம். போட்டுட்டு நல்லா கலந்து கொடுத்துட்டு ஒரு அரை டம்ளர் இல்லைன்னா 3/4 டம்ளர் தண்ணி விட்டு நல்லா வேக வச்சிடலாம். நடுவில் ஒரு தடவை 2 தடவை திறந்து பாருங்க, ஏன்னா பீர்க்கங்காய் ரொம்ப வெந்துடும். ஒரு 3/4 டம்ளர் கிட்டக்க நான் இதெல்லாம் விட்டுருக்கேன். இப்போ இது நல்லா வேகட்டும், மூடி வச்சிடலாம். ஒரு 5 நிமிஷம் ஆயிருக்கும், நம்ம பார்ப்போம். பாருங்க, எவ்வளோ அழகாக கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்க, சூப்பராக. நமக்கு பீர்க்கங்காய் வந்து எப்போவுமே சீக்கிரமாக வதங்கிடும். அதே மாதிரி லைட்டாக ஒரு கொஞ்சம் வதங்கலை, வதங்கி வதங்காமல் இருக்குன்னா கூட நம்ம ஒரு ஒரு காயாக எடுத்து திங்கும்போது ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ இது இன்னும் கொஞ்சம் வதங்கட்டும். இந்த ஸ்டேஜில் நம்ம அந்த கேரட் துருவி வச்சுருக்கோம் இல்லையா, அதை மேலாக போட்டுடலாம்.
போட்டுட்டு நல்லா கலரி கொடுத்துட்டு மூடி வச்சிடலாம். இன்னும் ஒரு 2-3 நிமிஷம் வேகட்டும். இன்னும் 2 நிமிஷம் வெந்ததுக்கப்புறம் நம்ம அந்த பருப்பு கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, வேக வச்சு கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதை விட்டுட்டு அதுக்கப்புறம் நமக்கு எவ்வளோ லிக்விடாக வேணும்னாக்கா நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி கலந்துக்கலாம். நம்ம அளவாக உப்பு போட்டிருக்கறனால தண்ணி கலக்க கலக்க நமக்கு உப்பு வேணும்னா உப்பு சேர்த்துக்கலாம். இன்னொரு 3 நிமிஷம் நம்ம வேக வச்சாச்சு, நல்லா வெந்தாச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நமக்கு அந்த பருப்பை போட்டுடலாம். வேக வச்சு மசிச்சு வச்சுருக்கேன். கொஞ்சமாக ஜலம் விட்டு தான் வச்சுருக்கேன். இது பாருங்க, இது வந்து நான் பச்சை மிளகா கொஞ்சம் ஒரு 5 மிளகா 6 மிளகா போட்டிருக்கேன். கொஞ்சம் காரசாரமாக இருக்கும். சாதத்துலேயும் பிசைஞ்சுன்னு சாப்பிட்லாம் நெய் விட்டுண்டு, அதனால் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு டிஃபனுக்கு மட்டும், இட்லிக்கு, தோசைக்கு, சப்பாத்திக்கு மட்டும் பண்ணுறீங்கன்னா மிளகா வந்து கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கரம் மசாலா அந்த மாதிரி எல்லாம் நம்ம தாளிக்கணுங்கிறது கூட இல்லை. வெங்காயம் டேஸ்ட்டே சூப்பராக இருக்கும். இப்போ எனக்கு இந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சி இருக்கிறதே நல்லாயிருக்கு. இதுக்கு மேலே நம்ம ஜலம் விட வேண்டாம்னு நினைக்கிறேன். உங்களுக்கும் இதே மாதிரி நீங்கள் பார்த்துன்ட்டு பருப்பு கரைச்சி வச்சுருக்கிறத பொறுத்து தண்ணி விட்டுக்கலாம். இப்போ இது ஒரு 2 நிமிஷம் கழித்து நம்ம ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். பாருங்க, ஒரு பவுலுக்கு அழகாக ஒரு பீங்கான் பவுலில் மாற்றி வச்சுட்டேன். இப்போ இதை மூடி வச்சிடலாம். நமக்கு இட்லியோ தோசையோ சாப்பிடும்போது எடுத்து பரிமாறிக்கலாம். எப்படி சர்வ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். இப்போ சர்வ் பண்ணியாச்சு. இட்லிக்கு தொட்டுக்கிறதுக்கு சர்வ் பண்ணியாச்சு. நான் எலுமிச்சம்பழமும் அரை மூடி புழிஞ்சிருக்கேன். புழிஞ்சு ரெடியாக இருக்குது. நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சுட்டுடலாம். சாதமும் பிசைஞ்சு சாப்பிடலாம். சப்பாத்தி, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே தொட்டுக்கலாம். ரொம்ப நல்லா இருக்கும். நீங்களும் இது மாதிரி பண்ணி அசத்துங்க வியூவர்ஸ். குழந்தைங்களுக்கு ஹெல்தி ஃபுட்டாக கொடுங்க, வீட்டில் பண்ணினதாக கொடுங்க. ஜங்க் ஃபுட்டெல்லாம் வேண்டாம். இது மாதிரி பண்ணும்போது அவளுக்கு ரொம்ப பிடிக்கும். அடுத்த தடவையும் இதே பண்ண சொல்லி கண்டிப்பாக கேட்பாங்க. உங்கள் கமெண்ட்ஸ் எல்லாம் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you viewers. Thank you. Thanks for வாட்சிங்.